ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நிருசிம்மம் பீஷணபத்ரம் மிருத்யுமிருத்யும் நமாம்யகம். பக்தனுக்காக, பக்திக்காக, குழந்தைக்காக, அநீதி, அதர்மம், அக்கிரமம் அழிப்பதற்காக நினைத்தவுடன் வந்து பக்தனை காத்து ரட்சித்த அவதாரமாக நிற்கக்கூடிய நரசிம்மனை பற்றி நினைத்ததை நிறைவேற்றும் பஞ்ச நரசிம்ம ஸ்தலங்கள். கடன் பிரச்சனையிலிருந்து எளிதில் விடுபடவும் நினைத்த காரியங்கள் நிறைவேறவும் தரிசிக்க வேண்டிய சீர்காழிக்கு அருகில் அமைந்துள்ள பஞ்ச நரசிம்ம ஸ்தலங்கள். நாகை மாவட்டம் சீர்காழிக்கு அருகில் பஞ்ச நரசிம்மர்களும் அருள்பாலிக்கும் கஷேத்திரங்கள் உள்ளன. அடுத்தடுத்த ஊர்களில் உள்ள இந்த ஆலயங்களை ஒரே நாளில் தரிசனம் செய்தால் போதும். எப்படிப்பட்ட கடனாக இருந்தாலும் அங்கிருந்து விடுபட்டு மன நிம்மதியை அடையலாம். இந்த 5 கோயில்களும் அமைய முக்கிய காரணம் 12 ஆழ்வாரில் ஒருவரான திருமங்கையாழ்வார். திருமங்கையாழ்வார் பகவானின் விஷ்ணுவின் நரசிம்ம அவதாரத்தை காண வேண்டுதல் மேற்கொண்டார். அவருடைய வேண்டுகோளை ஏற்றுக்கொண்ட விஷ்ணு பகவான் சீர்காழியில் உள்ள திருநாங்கூர் என்னும் இடத்தில் 5 தோற்றங்களில் நரசிம்ம பெருமானாக காட்சி தந்தார். அப்படி அவர் தோற்றம் தந்த 5 ஆலயங்கள் திருநகரி, திருவாலி எனும் கிராமங்களை சுற்றி அமைந்து உள்ளன. அவற்றை பஞ்ச நரசிம்ம கஷேத்திரங்கள் என்கிறார்கள். ஸ்ரீ உக்ர நரசிம்மர், ஸ்ரீ வீர நரசிம்மர், ஸ்ரீ ஹிரண்ய நரசிம்மர், ஸ்ரீ யோக நரசிம்மர், ஸ்ரீ வீரலட்சுமர், ஸ்ரீலக்ஷ்மி நரசிம்மர் என திருக்காட்சி தந்தருளும் பஞ்ச நரசிம்மர்களையும் தரிசிக்கலாம். பஞ்ச நரசிம்ம கஷேத்திரத்தில் முதல் திருத்தலம் திருக்குறையலூர் ஸ்ரீ உக்ர நரசிம்மர். சீர்காழியிலிருந்து 13 கிலோமீட்டர் தொலைவில் திருவெண்காட்டில் இருந்து சுமார் 6 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. திருக்குறையலூர் குறைகளை அகற்றும் ஊர் என்பதை மருவி திருக்குறையலூர் என்றானது. இத்தலத்தில் மூலவர் உக்ர நரசிம்மர் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக காட்சி தரும் இத்தலத்தில் தாயார் ஸ்ரீ அமிர்தவல்லி தாயார். குறையலூர் ஆலயத்தில் உக்ர நரசிம்மர் பெருமாளாக காட்சி தரும் நரசிம்ம பெருமாள் உக்ர நரசிம்மராக காட்சி தந்தாலும் முகத்தில் அதீத கோபத்தை காட்டவில்லை. திருமங்கையாழ்வாரின் அவதார தலம் என பெருமை கொண்ட இத்திருத்தலத்தில் அவருக்கும் குலசேகர ஆழ்வாருக்கும் சன்னதிகள் உள்ளன. இங்கே அமாவாசை, சுவாதி நட்சத்திரம், பிரதோஷம் ஆகிய நாட்களில் ஸ்ரீ உக்ர நரசிம்மருக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் பூஜைகள் செய்யப்படுகின்றன. பித்ததோஷம் உள்ளவர்கள் அமாவாசை நாளில் இங்கு வந்து நரசிம்மருக்கு திருமஞ்சனம் செய்து இயன்ற அளவு அன்னதானம் செய்து வழிபட்டால் முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கப் பெற்று வம்ச விருத்தியுடன் சீரும் சிறப்புமாக வாழ்வார்கள் என்பது ஐதீகம். நவக்கிரக தோஷம் கொண்டவர்கள் தங்களின் வயதுக்கு ஏற்றபடி 25 முதல் 25 திருவிளக்கு நெய் தீபம் ஏற்றி 7 அல்லது 9 வாரங்கள் வழிபட்டு வந்தால் தோஷங்கள் விலகும். பஞ்சபூதங்களில் நெருப்பின் உருவமாக ஸ்ரீ உக்ர நரசிம்மர் காட்சி அருளிய தலம். எனவே எதிரிகளின் தொல்லை ஒழியும் என்பது ஐதீகம். நரசிம்ம ஜெயந்தி அன்று இங்கு நடைபெறும் ஸ்ரீ மகா சுதர்சன யாகத்தில் கலந்து கொண்டு சுவாமியை தரிசித்தால் நீங்காத செல்வம் கிடைக்கப் பெறலாம் என்று பக்தர்களுடைய நம்பிக்கை. பஞ்ச நரசிம்ம கஷேத்திரத்தில் இரண்டாவது திருத்தலம் மங்கை மடம் ஸ்ரீ வீரநரசிம்மர். ஸ்ரீமன்னனாக இருந்த ஆழ்வார் என போற்றும் வகையில் திருமங்கை ஆழ்வார் போற்றப்படுவதற்கு காரணமான திருத்தலம் மங்கை மடம். சீர்காழியிலிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவிலும் திருவெண்காட்டிலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ள இத்தலம். இரண்யாசுரனுக்கு வரமளித்து தோஷத்துக்கு ஆளான சிவபெருமான் மயன் மற்றும் யமன் ஆகியோருக்கு சிவன் நாராயணன் ஸ்ரீ நரசிம்மராக திருக்காட்சி தந்தருளிய தலம். இத்திருக்கோயிலின் மூலவர் ஸ்ரீ வீர நரசிம்மர். சாலக்கிராம கல்லால் ஆன அழகு திருமேனி. உற்சவரின் திருநாமம் ஸ்ரீ ரங்கநாதர், தாயார் ஸ்ரீ செங்கமவல்லி தாயார். திருமங்கையாழ்வார் குறுநில மன்னனாக இருந்தபோது ஸ்ரீ வைர நரசிம்ம என போற்றப்பட்ட இந்த நரசிம்மர் பிறகு வீர நரசிம்மர் என அழைக்கப்பட்டாராம். தான் விரும்பிய பெண்ணை மணமுடிப்பதற்காக ஸ்ரீ வீர நரசிம்மரை வணங்கி அன்னதானம் செய்தார். பஞ்சபூத தலத்தில் இதை காற்றுத்தலம் எனப்படும். இங்கே உள்ள செங்கமல புஷ்கரணி ரொம்பவே விசேஷம். ஆடி மாதத்தில் பிரம்மோற்சவம் 10 நாள் விழாவாக விமர்சையாக நடந்தேறும். ஸ்ரீ நரசிம்ம ஜெயந்தி நாளில் 1008 கலச பூஜையும் திருவிழா விழாவும் சிறப்பாக நடைபெறும். விரும்பியபடி மணவாழ்க்கை அமைய வேண்டுவோர், பிரிந்த தம்பதி மீண்டும் சேர வேண்டும் என விரும்புவோர், அரசியலில் வெற்றி பெற துடிப்போர், மரண பயத்துடன் தவிப்போர் இங்கேயுள்ள செங்கமல புஷ்கரணியில் நீராடி ஸ்ரீ நரசிம்மருக்கு துளசி மாலை சாத்தி வில்வத்தால் அர்ச்சனை செய்து நெய் தீபமேற்றி தயிர் சாதம் படையலிட்டால் விரைவில் விரும்பியது நடக்கும் என்பது ஐதீகம். பஞ்ச நரசிம்ம ஸ்தலத்தில் மூன்றாவது நரசிம்மராக திருத்தலம் என போற்றப்படும் திருநகரி யோக நரசிம்மர் மற்றும் ஸ்ரீ ஹிரண்ய நரசிம்மன். திருக்குறையனூர் ஸ்ரீ உக்ர நரசிம்மர், மங்கைமடம் ஸ்ரீ வீர நரசிம்மர் வழிபட்டு அடுத்ததாக மங்கை மடத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருநகரி திரு யோக நரசிம்மரையும் ஸ்ரீ ஹிரண்ய நரசிம்மரை வழிபடலாம். இந்த இரண்டு நரசிம்ம மூர்த்திகளும் ஒரே தலத்தில் வீற்றிருந்து அருள்பாலிக்கும் சிறப்பு பெற்ற தலம் இது. ஹிரண்யனை வதம் செய்த திருக்கோலத்தில் காட்சி தரும் ஸ்ரீ ஹிரண்ய சம்ஹார நரசிம்மரை தரிசித்தால் எதிரிகள் தொல்லை முழுவதுமாக அகலும்.
அடுத்து யோக நிலையில் உள்ள நரசிம்மனை வணங்கி தொழுதால் மாணவர்கள் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குவார்கள், ஞானத்துடன் திகழ்வார்கள். பஞ்சபூத தலத்தில் இது ஆகாயம் மற்றும் பூமித்தலம். இது ஆகாய கோலத்தில் ஹிரண்ய நரசிம்மரும் பூமி கோலத்தில் யோக நரசிம்மரும் திருமங்கையாழ்வாருக்கு காட்சி தந்த அற்புதம் திருவிடமும் கூட. இத்தலத்தின் மூலவர் ஸ்ரீ கல்யாண ரங்கநாதர், தாயார் ஸ்ரீ அமிர்தவல்லி தாயார். திருமங்கையாழ்வார் மற்றும் குலசேகராழ்வார் ஸ்ரீ நரசிம்மமூர்த்திகளை வணங்கி வழிபட்ட இத்திருத்தலத்தில் திருமணத்தடையால் வருந்துவோர் 3 சனிக்கிழமைகள் இங்கு வந்து மாலை சாத்தி நெய் தீபமேற்றி சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்து கல்யாண ரங்கநாதர் வழிபட்டால் விரைவில் திருமண பாக்கியம் கைகூடும். யோக நரசிம்மருக்கு செவ்வரளி பூவை மாலை சாத்தி நல்லெண்ணெய் மற்றும் இழுப்ப எண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் விரைவில் புது வீடு கட்டும் யோகம் கிடைக்கும், உண்டாகும். வியாபார தடைகள் நீங்கும், எடுத்த காரியங்கள் யாவும் எளிதில் கைகூடும் என போற்றுகின்றனர். இரண்ய நரசிம்மருக்கு நீல நிற பூக்கள் சாத்தி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் குடும்பத்தில் குழப்பங்கள் தீரும், நிம்மதியும் சந்தோஷம் பொங்கும். பிரதோஷம், சுவாதி நட்சத்திரம் ஆகிய நாட்களில் ஸ்ரீ யோக நரசிம்மர், ஸ்ரீ இரண்ய நரசிம்மர் மற்றும் கல்யாண ரங்கநாதரை வணங்கினால் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெறலாம். பஞ்ச நரசிம்ம கஷேத்திரத்தின் ஐந்தாவது திருத்தலம் திருவாலி ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர். திருவாலி திருத்தலம் ஸ்ரீ லட்சுமியை தனது வலதுறையில் வைத்தபடி காட்சி தரும் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் கொள்ளை அழகு. இத்தலத்தின் நாயகி ஸ்ரீ அமிர்தவல்லி தாயார் மிகுந்த வரப்பிரசாதி. கைகூப்பி வணங்கிய திருக்கோலத்தில் தாயார் காட்சி தருவது விசேஷம். ஸ்ரீ லட்சுமி நரசிம்மருக்கு தாமரை மற்றும் நறுமணம் கமழும் மலர்களால் மாலை அணிவித்து அர்ச்சனை செய்து வழிபட்டால் நினைத்த காரியங்கள் யாவும் ஈடேறும். இத்தலத்தில் சுபிட்சம் நிலவும். இல்லத்தில் வியாபாரத்தில் முதலீடு செய்பவர்கள், விவசாயம் செழிக்க வேண்டும் என நினைப்பவர்கள் முதலீடு செய்கின்ற பணத்தை விதையும் சுவாமியின் திருப்பாதத்தில் வைத்து வணங்கினால் தொழில் சிறக்கும், வியாபாரம் ஓங்கும், விவசாயம் தழைக்கும். பிரதோஷ நாளில் இங்கு வந்து ஸ்ரீ லட்சுமி நரசிம்மரை வணங்கி அவருக்கு அபிஷேகம் செய்து எண்ணெய் பிரசாதத்தை தலை தேய்த்து நீராடினால் மனோவியாதிகள் அகலும், மனோபலம் கூடும். இப்படி அருகருகே உள்ள அந்த 5 நரசிம்மர்களை விடுமுறை நாட்களில் சீர்காழிக்கு சென்று ஒரே நாளில் தரிசித்து உங்களது கடன் சுமை தீர வேண்டும் என்று வழிபட்டால் கடன் சுமை விரைவில் தீரும் என்பதுடன் நீங்கள் நினைத்த காரியங்கள் யாவும் நிறைவேறும் என்பது நிதர்சனமான உண்மை. இதை புரிந்து கொண்டவர்களாக புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு மேலாக 12 ராசிகளில் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு தெய்வத்தை நாமத்தை சொல்ல வேண்டும். அதை கூறுகிறோம். மேஷம் ஓம் நம சிவாய, ரிஷபம் ஓம் நமோ நாராயணாய, மிதுனம் ஓம் கணபதியே நமக, கடகம் சிவாய நமக, கன்னி சரவண பவ நமக. துலாம் ஓம் சக்தியே பராசக்தியே. விருச்சிகம் ஓம் முருகா ஓம். தனுசு ஸ்ரீராம ஜெயம். மகரம் ஸ்ரீ பிரத்யங்கராயே போற்றி. கும்பம் ஓம் மகாதேவாய நமக. மீனம் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமக. இப்படி ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு தெய்வத்தோட நாமத்தை சொல்லி தினமும் வழிபட்டால் சகல சௌபாகியங்களும் பெற்று நலமாக வளமாக வாழ்வாங்கு வாழ முடியும் என்று கூறிக்கொண்டு எல்லாம் வல்ல அலமேலு மங்கா சமேத ஸ்ரீ சீனிவாச மலையப்ப சுவாமியை பிரார்த்தித்து ஆசீர்வாதம். ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.